வெளிநாடு செல்வதற்கான பணத்தை சேர்ப்பதற்காக ஐஸ் போதைப் பொருளை விற்பனை செய்த பட்டதாரி யுவதி கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்தி ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கன்வெல்ல எனப்படுகின்ற இடத்தில் 20 வயதுடைய பட்டதாரியான யுவதியை இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த யுவதி 2 தனியார் கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெற்றவர் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ந்து இந்த 20 வயதுடைய யுவதி துபாய் நாட்டில் தலைமறைவாக இருக்கின்ற கடத்தல்காரருடன் தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் வெளிநாடு செல்வதற்காக இவ்வாறு ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் இந்த யுவதி ஈடுபட்டிருப்பதாக போலீசார் கூறியிருக்கின்றார்கள். துபாயிலிருந்து உறவினர் மூலமாக இந்த போதைப் பொருட்கள் குறித்த பெண்ணுக்கு கிடைக்க பெற்றிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்திலும் தற்பொழுது விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றன. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கஞ்சாவுடனே இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் இவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் 23, 29 வயதுடைய 2 இளைஞர்களும் 34 வயதுடைய ஒரு நபருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூவரும் ஏற்கனவே அதே இடத்தில் அதே போலீசாரினால் இதற்கு முன்பு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அதே இடத்தில் கஞ்சாவுடன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இன்று நாட்டில் போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது. இளைஞர், யுவதிகள், மாணவர்கள் என்று பலரும் இவ்வாறு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். அதிலே சிலர் விற்பனையாளர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே போதைப் பொருள் விற்றுத்தான் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், இலகுவாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கின்ற மனநிலை சில இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்றது. அவ்வாறு போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுபவர்கள் வாகனங்களை எடுத்து ஐபோனை வாங்கி கொஞ்சம் நல்லா இருக்கின்ற போது அவர்களை பார்த்து மற்றவர்களும் இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கான தூண்டுதல்களை பெற்றுக் கொள்கின்றார்கள். இது வடக்கு கிழக்கு உட்பட இலங்கை முழுவதும் நடக்கின்ற விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக வடக்கிலே இவ்வாறான சம்பவங்கள் அதிக அளவிலே இடம்பெறுகின்றது. அந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களும் என்ன சொல்லுகின்றார்கள் சொன்னால், நாங்களும் தான் கடத்தி என்று நல்லா இருக்கின்றோம், இந்த நாட்டில் உன்னால் உழைத்து முன்னேறிவிட முடியுமா, நாங்கள் எல்லாம் என்ன போலீசாரால் புடிபட்டா போய்விட்டோம், இதெல்லாம் விற்றால் நல்ல இடத்துக்கு வரலாம் என்று அவர்களை வழிநடத்துகின்றார்கள். அவர்கள் மூலமாக அவர்களை ஒரு போதை வஸ்து விற்பனையாளர்களாக மாற்றி இவ்வாறான செயற்பாட்டில் பலர் ஈடுபடுகின்றமையும் அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. எனவே இந்த போதைப்பொருள் என்பது இந்த நாட்டுக்கு அபாயகரமானது, இந்த நாட்டை சீரழிக்கக்கூடியது. இது தொடர்பாக கடுமையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வருகின்றார்கள். அது தவிர இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் பலர் கைது செய்யப்படுவார்கள். யாருமே இதிலிருந்து இலகுவாக தப்பிக்க முடியாது. ஆகையால் இவ்வாறான ஆசை வார்த்தைகளுக்கெல்லாம் மயங்கி இளைஞர் யுவதிகள் இப்படியான செயற்பாட்டில் ஈடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.